கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு யுத்தம் மௌனித்ததுக்கு பிறகு தமிழ் அரசியல் கட்சிகளாக இதுவரையும் ஒன்றிணையவில்லை. ஆனால் அப்படியான ஒரு அரசியல் இந்த தமிழ் அரசியல் கட்சிகள் இருக்கின்ற இந்த இடத்திலே நாங்கள் எவ்வாறு இந்த நிலைமையை கொண்டு போய் சேர்க்கின்றது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஏனென்றால் யுத்தம் நடந்த காலப்பகுதியிலே யுத்தம் எவ்வாறு நடந்தது என்று தெரியாத அரசியல்வாதிகள் கூட இன்று அரசியலை செய்கின்றார்கள். ஆனால் அந்த அரசியல்வாதிகளாக இருந்தவர்கள் எங்கே? இந்தியாவிலையும் லண்டனிலையும் இருந்தவர்கள் இன்று வந்து அரசியல் செய்கின்றார்கள். ஆனால் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக பிரதிபலிக்கின்ற இந்த கட்சி இன்றைக்கு மக்களுடைய ஏகோபித்த வாக்குகளை பெறுகின்றது என்று சொன்னால் அன்று மாமனிதர் குமார் பொன்னம்பலம் ஐயா அவர்களுடைய அர்ப்பணிப்பு. ஆனால் இதே போன்று இருக்கின்ற இந்த அரசியல் கட்சிகளை நம்பி நாங்கள் எவ்வாறு இந்த விடயத்தை கொண்டு போகின்ற ஒரு கேள்வி எங்களிடம் இருக்கின்றது.
இந்த கட்சிகளை எப்படி நம்புறன்றதான் அவர் சுருக்கமாக வந்து அவரோட முழு அ- அடிப்படை அஹ், பிரச்சனை. அப்படி தானே நம்பாதீங்கோ. நான் சொல்ல இல்லையே வந்து எங்களை நம்ப சொல்லி நீங்கள் நீங்கள் ஒரு கட்சியிலேயும் வந்து தங்கியிருக்க தேவையில்லை என்று தான் நான் சொன்னேன். நான் ஆரம்பத்திலும் சொன்னேன், நீங்கள் எங்களை பற்றி என்ன நினைச்சாலும் பரவாயில்லை, இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எப்படி ந- எப்படி கொண்டு போகிறத பற்றி வந்து யோசிங்கோ அப்படிங்க சொல்கிறேன். நீங்கள் செய்யலாம். இப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து நீங்கள் ஒ- ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு பங்களிப்பு இருக்கத்தானே வேணும். எல்லாம் அரசியல் கட்சியில் அரசியல் கட்சியில் நம்பல, அரசியல் கட்சியில் இது, அரசியல் கட்சியில் அது என்று சொல்லி போட்டு இப்போ இது உங்களோட பொ- உங்களோட பங்கு என்ன? நீங்கள் பார்த்து கொண்டு இருக்க போறீங்களோ? நீங்கள் ச- நீங்கள் நீங்கள் சாதாரண ஆட்கள் இல்லை தானே.
இல்ல,
உங்கள் நீங்களும் ஏதோ ஒரு வகையில் வந்து செயல்பட்டு கொண்டு நீங்களும் கருத்துராக்க தான் செய்கிறீர்கள் தானே. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அடிக்கிறீர்கள் தானே, உண்மை இல்லையோ? சரி, அப்ப அந்த செயல்பாடுகளை தொடர்ந்து செய்யுங்கோ. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அடிங்கோ, விரும்புகிற வேறு யாரையும் அடிங்கோ, அதெல்லாம் செய்யுங்கோ. அதே மாதிரி இதையும் செய்யுங்கோ. இதை செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கு? உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த விஷயத்தை கொண்டு போறதுக்கு என்ன தயக்கம்? இது கட்சி சார்ந்த விஷயம் இல்லையா? கட்சியை வந்து போடு, இவங்கள் பச்சை கல்லர், இவங்களை நம்பி வந்து நீங்க போனீங்க, நாங்கள் சொல்றபடியா செய்யுங்கோன்னு போய்ங்கோ, நீங்க கொண்டு போங்க. அதை அதைத்தான் நான் சொல்ல வாரேன். சரிதானே? இது கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம். என்னை பொறுத்தவரையில வந்து எங்களுக்கு நீங்கள் சரி பிள்ளைன்றதுக்கு அப்பால எங்கட அமைப்புக்கு ஒரு அணுகுமுறை இருக்கு. வந்து கொள்கை விஷயத்தில் இணங்காமல் வந்து நாங்கள் சேர மாட்டோம். சரிதானே? சில வேளையில நீங்கள் சொன்னதை போல நாங்கள் அதுக்காக வந்து அடுத்த ஒரு தேர்தலில் வந்து நாங்கள் தனியாக போட்டியிட வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படலாம். சரிதானே? மற்றவை சில வேளையில சேரக்கூடும். அவை இப்பதான் பிரிஞ்சவை என்றாலும் வந்து அவை சில வேளையில சேரக்கூடும். தாராளமாக ஒரு தேர்தலில் வந்து நீங்கள் மெட்டவைக்கு வாக்களிங்க, உங்களுக்கு போட தேவையில்லை. அப்படிங்க சொல்றேன். என்னன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை ஒன்று இருக்கு, அதை விடுங்கோ. நாங்கள் தோத்தால் வந்து நாங்கள் தானே கவலைப்படணும்.
அவ்வளோங்க சொல்றேன். எங்களை விடுங்கோ, இந்த விஷயத்தை கொண்டு போங்கோ. அவ்வளோங்க சொல்றேன். ஏன்னா நீங்கள் இந்த விஷயத்தை கொண்டு போகாட்டி நீங்கள் சொல்ற அதே பார்வை இந்த மற்ற அரசியல் கட்சிகளை பற்றியும் இருக்கு. நாங்கள் மட்டுமில்லையே இறங்கி கொண்டு வந்தது, நாங்கள் இவ்வளவு காலம் கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வந்து இந்த முறை தான் கொஞ்சம் இறங்கினேன். சரி, மற்றவே இறங்கி கொண்டே வந்தவே. அவ்வளோங்க சொல்றேன். அப்ப அவை தொடர்பாக வந்து மக்களுக்கு ஒரு பார்வை இருக்கு, அவையும் நம்ப போறது இல்லை, அவையும் நம்ப போறது. அப்ப கட்சிகள் மீது நீங்க பழியை போட்டு இந்த கருத்துருவாக்கம் நடக்காமல் இருக்கிறதால வந்து இறுதியில வந்து பாதிக்கப்பட போற ஒட்டுமொத்த இனம் நீங்களும் தான், நீங்களும் தான். நீங்க போராளியை எப்படி கதைச்சு நீங்கள் இன்றைக்காவது இந்த தேர்தலுக்காக வந்து வந்து ஒரு சிலர் வந்து இந்த போராளிகள் எப்படி கதைக்கிறோம். இந்த நிலைமை தாண்டி நான் வந்து உங்களுக்கும் கூட கதைக்க இயலாது. உண்மையிலே பாதிக்கப்பட்ட ஆட்கள் கூட வந்து கதைக்க இயலாது. யார் இந்த அண்ணன் சொன்ன மாதிரி தான் இருக்கும் நிலைமை. அவ்வளோங்க சொல்றேன். அப்ப நீங்க உங்களோட பங்கு செய்யுங்களேன், அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். தயவு செய்து வந்து நாங்கள் ஏதோ ஒன்றை கதைக்கிறதுக்காக இது உங்கடையாக வந்து வரும் என்று பார்க்காமல் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து இந்த கருத்துவாக்கத்தை செய்யுங்க. ஒருத்தருக்கும் வந்து நீங்கள் அந்த அங்கீகாரத்தை கொடுக்க தேவையில்லை.